ஒன்பதாவது ஆவரணம். பிந்து என்னும் மையமாகிய ஒரு புள்ளி. இதனை பேரானந்தமயச் சக்ரம் என்பர். சிவசக்தி ஐக்கிய வடிவினளாக அம்பிகை இங்கு அரசாட்சி புரிகின்றாள். ஸ்ரீ சக்கர வழிபாட்டில் மனதை நிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி மெய்ஞ்ஞானம் பெறும் மையம் இதுவேயாகும். இன்பம் துன்பம் என்ற இருநிலை நீக்கி ஞானநிலை எய்த இச்சக்கர வழிபாடு உதவும். ஸ்ரீ சக்கரத்திற்கு நாற்பத்தி மூன்று முக்கோண சக்கரம் என்று மற்றொரு விளக்கமும் உண்டு. பதினான்கு கோணங்களும் வெளி பத்து உட் பத்து கோணங்களும் எட்டு கோணமும் ஒரு முக்கோணமும் ஆக சேர்ந்து நாற்பத்தி மூன்று முக்கோணங்கள் அமைகின்றன. ஆனால் உண்மையில் உற்று நோக்கிடில் மேல் நோக்கிய நான்கு பெரிய முக்கோணங்களும் கீழ் நோக்கிய ஐந்து பெரிய முக்கோணங்களும் தெரியும். மேல் நோக்கிய நான்கு முக்கோணங்களும் சிவ அம்சம் ஆகும். கீழ் நோக்கிய ஐந்து முக்கோணங்களும் சக்தி அம்சம் ஆகும். இதனையே அபிராம பட்டர் ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே என்று பாடுகின்றார். நன்றி.